இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோவான் 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அவரை பிதாவாகிய தேவன் முத்திரித்திருக்கிறார் என்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். இன்றைக்கு நாம் நடப்பிக்கிற கிரியைகள், நம்ம விசுவாசம் எதற்கு இருக்கிறது, நாம் எந்த நம்பிக்கையிலே அவரை பின்பற்றி வருகிறோம் என்பதை குறித்து தான் இங்கே அவர் சொல்றார். இங்க எந்த சூழ்நிலையில இந்த வார்த்தையை சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அதிகாரத்தை நீங்க வாசிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருக்கிற வசனங்களை வாசிங்கன்னா, 22ஆம் வசனத்தை, மறுநாளிலே கடலில் அக்கறையிலே நின்ற ஜனங்கள் அவருடைய சீசர் ஏறின அந்த ஒரே படகு தவிர அங்கே வேறொரு படகு இருந்ததில்லை என்றும், இயேசு தம்முடைய சீஷருடைய கூட படவில் ஏறாமல் அவருடைய சீஷர் மாத்திரம் போனார்கள் என்றும் அறிந்தார்கள். கர்த்தர் ஸ்தோத்திரம் செய்த பின்பு அவர்கள் அப்பம் சாப்பிட்ட இடத்துக்கும் சமீபமாய் திபேரியாவிலிருந்து வேறே படகுகள் வந்தது. அப்பொழுது இயேசுவும் அவருடைய சீஷரும் அங்கே இல்லாததை ஜனங்கள் கண்டு உடனே அந்த படகுகளில் ஏறி இயேசுவை தேடிக்கொண்டு கப்பர்நகூமுக்கு வந்தார்கள். கடலின் அக்கறையிலே அவர்கள் அவரை கண்டபோது, ரபி, நீர் எப்பொழுது இவ்விடம் வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு கூட பின்னாடி போனதுல நிறைய கூட்டங்கள் உண்டு. அதுல இங்கே இப்போ வந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்னா, அப்பத்தினால திருப்தியானது. வனாந்தரத்துல ஆண்டவர் கொடுத்த அப்பத்தை நல்ல திருப்தியாக சாப்பிட்ட கூட்டம் இங்கே வந்திருக்கிறாங்க. அப்போ சொல்ற, நீங்கள் அற்புதங்களை கண்டு, அப்போ அற்புதங்களை கண்டு வந்த கூட்டம் ஒரு கூட்டம் உண்டு, அப்பங்களுக்காக வந்த கூட்டமும் உண்டு. ஆனாலும் ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றாரு, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல. இவங்க ஏற்கனவே அந்த வனாந்தரத்திலே ஆண்டவர் அப்பம் கொடுத்ததுனால அந்த அப்பத்தை சாப்பிட்டுட்டு அதை கணக்கு வச்சு வந்திருக்காங்க. அப்போ அவைகளுக்காக அல்ல. ஆகவே தான் ஆண்டவருடைய வசனம் சொல், தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல.
அது சமாதானம், சந்தோஷம், பரிசுத்தாவினால் உண்டாயிருக்கிற நீதிமாய் இருக்கிறது என்று சொல்லி. அப்போ தேவனுடைய ராஜ்யம் அழிந்து போகாத நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக நாம் ஆண்டவரை பின்தொடர வேண்டும். நம்ம எப்படிப்பட்ட கிரியைகளை இந்த பூமியில கிறிஸ்தவ வாழ்க்கையில வெளிப்படுத்தணும்னா, அழிந்து போகிறவைகள் நம்முடைய மேன்மை அல்ல, அழியாமையை சுதந்திரிப்பதும் அநேகரை அழியாமைக்குள் நடத்துகிறதுமே நம்முடைய அழைப்பு. ஆண்டவர் அதற்குத்தான் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவேதான் அங்கே சொல்றார், அழிந்து போகிற போஜனத்துக்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காக கிரியை நடப்பீங்க. நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற கிரியை என்ன? அவரை பற்றுகிற விசுவாசம். அதனாலதான் சொன்னார், அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார், அவரை பிதாவாகிய தேவன் முத்திரித்திருக்கிறார் என்றார். அதை மனுஷகுமாரன் கொடுப்பார் அப்படின்றார். அப்ப இது ஃபியூச்சர் டென்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாய் இருக்கிறது என்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கே அவரை விசுவாசிக்கிறதுக்கும் அடையாளங்களை பார்க்க வித்தியாசத்தை காண்பிக்கிறார் பாருங்க. 30ஆம் வசனம் சொல்றாரு, அதற்கு அவர்கள், அப்படியானால் உம்மை விசுவாசிக்கும்படி நாங்கள் காணத்தக்கதாக நீர் என்ன அடையாளத்தை காண்பிக்கிறீர், என்னத்தை நடப்பிக்கிறீர்? இங்க நிறைய சம்பவத்தை பேசுறாரு. அப்ப அவரை விசுவாசிக்கிறதுனா என்ன விசுவாசத்தை பத்தி இங்க பேசுறாரு? நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்து நிற்கிற கிரியைகளை நடப்பிக்க வேண்டும். அந்த போஜனத்துக்காகவே அவரை நீங்க கிரியைகளை நடப்பியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் நம்முடைய விசுவாசம் எதுல வைக்கணும் அப்படின்னா, அவர் நமக்கு நித்திய ஜீவனை பெற்றுக் கொடுக்கும்படியாக தன்னை அர்ப்பணித்தார் பாருங்க. அதனால தான் நமக்கு திருவிருந்து என்று ஒரு ஆராதனையில ராபோஜனம் அப்படின்னு சொல்றோம், அப்பம் பிற்குதல்னு சொல்றோம். அதுல அவர் மிக தெளிவா சொல்றாரு, நீங்கள் இதை நான் வருமளவும் அனுசரிங்கன்னு சொல்றாரு. இதை அனுசரிக்கும் போதெல்லாம் என்னை நினைவு கூறுறீங்கன்னு சொன்னாரு. என் மரணத்தை நினைவு கூறுறீங்க, என்னை தெரியப்படுத்துறீங்கன்னு சொல்றாரு. அப்ப நம்முடைய வாழ்க்கையில இந்த திருவிருந்தின் காரியங்களை நம்ம பார்த்தோம்னு சொன்னா, முக்கியமானது என்ன? நித்திய ஜீவனுக்கு போறதுதான். இந்த பூமிக்குரியவைகளில நம்ம மிகப்பெரிய முக்கியத்துவங்களை நம்ம கொடுக்கும்போது அது நித்திய ஜீவனுக்கு ஏற்ற கிரியைகள் அல்ல. அதனால ஆண்டவர் தரமாட்டார்னு கிடையாது, அதெல்லாம் தருவார்.
ஆனால் முக்கியமான பேஸ் ஃபெய்த் எது? ஆழமான விசுவாசம் எதுல இருக்கணும்? நம்முடைய விசுவாசத்தின் மையம் எதுவாக இருக்கணும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து நமக்காக பட்டார் பாருங்க பாடு, நமக்காக நித்திய ஜீவனை பெற்றுக் கொடுக்க முடியாத தன் ஜீவனை கொடுத்தார் பாருங்க. அந்த பேஸ்ல சரியா இருக்கணும் நம்ம. அவைகள் இல்லாதவர்கள் உலகத்துல தங்களுக்கு எந்த ஒரு காரியமும் கிடைக்கலன்னு சொன்னா ஆண்டவர் விட்டு ஆண்டவரை குறித்து மனஞ்சலித்து போவார்கள், ஆண்டவரை குறித்து சோர்ந்து போவாங்க. ஆனால் இவைகளிலே ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க, கிறிஸ்து இயேசு எனக்காக அடிக்கப்பட்டார். இது அப்போஸ்தலர் எல்லாருமே அவங்க தினந்தோறும் இதை தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. சிலுவை பாடுகளை பற்றி பேசுவாங்க, பரிசுத்தத்தை பற்றி பேசுவாங்க, பாவமன்னிப்பை பற்றி பேசுவாங்க, ரட்சிப்பை பற்றி பேசுவாங்க, நித்திய. நீங்கள் நிருபங்கள் எல்லாத்தையும் வாசிச்சு பாருங்க. நிருபங்களை பொறுமையாக வாசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். இன்றைய காலகட்டங்களில் நம்ம மிகப்பெரிய ஆசீர்வாதங்களையும் ஐஸ்வர்யங்களையும் நாம் தேடி நம் போதகங்களை கேட்கிறோம். அப்படிப்பட்ட பிரசங்கங்கள் தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு பிடிக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் தான் மிகப்பெரிய சிறந்த பிரசங்கியார்களாக கூட காணப்படுகிறார்கள். ஆனால் அன்றைக்கு அப்படி கிடையாது. ஏன் ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி கூட அப்படி கிடையாது. அன்றைக்கு சத்தியங்களுக்கு இடம் கொடுத்தாங்க, அதனாலே வெளிப்பிரகாரமாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அன்றைக்கு சத்தியங்களுக்கு முழு இடத்தையும் ஊழியக்காரங்களும் கொடுத்தாங்க, விசுவாச பிள்ளைகளும் சத்தியத்திற்கே நின்றார்கள். இன்றைய காலகட்டங்களிலே எல்லாம் மாறி போயிருக்கிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், நித்திய ஜீவன் வரை நிலைத்திருக்கிறவைகளுக்காகவே நாம் கிரியைகளை நடப்பிக்க வேண்டும். நித்திய ஜீவன் அழிந்து போகிற போஜனத்துக்கு கிடையாது. நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்துக்காகவே கிரியையை நடப்பிக்க வேண்டும். இதைத்தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆகவே நம்முடைய அடிப்படை விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது. எதற்காக தேவன் நம்மை தெரிந்து கொண்டாரோ, எந்த விசுவாசத்தை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறாரோ அந்த விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது. அழிந்து போகிற பொருட்களுக்காக அவர் மேல விசுவாசம் வைக்காம, அழிந்து போகிற போஜனத்துக்காக அவருக்கு மேல விசுவாசம் வைக்காம, நித்திய ஜீவன் இந்த உலகத்தின் வாழ்க்கை முடிந்த பின்பும் நாம் பெற்றுக்கொள்ள போகிற அந்த நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற கிரியைகளை நாம் நடப்பிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அது இயேசு கிறிஸ்துவின் மீது வைக்கக்கூடிய ஆழமான விசுவாசம். அவர் நம்முடைய பாவத்தை சுமந்ததையும் நமக்காகப்பட்ட பாடுகளையும் நினைவு கூறுதல், அவருடைய வருகை மட்டும் அவருக்காக உறுதியை தரித்திருத்தல். என்ன பாடுகள் வந்தாலும், என்ன உபத்திரவங்கள் வந்தாலும், என்ன நெருக்கங்கள் வந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் அவரை விட்டு பின்வாங்காத ஒரு நல்ல ஒரு இருதயம்.
அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களாக நாம் இருப்போமானால் நாமே நித்திய ஜீவனை சுதந்திரர்களாக இருப்போம். ஏன் அவர் அதை அழுத்தமாக சொல்றாருன்னா, இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இயேசு வந்தார். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவே என்று வந்தேன் என்றார். பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு வந்தார் சொல்லப்பட்டிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே நம்முடைய விசுவாசமும் அவர் நமக்காகப்பட்ட பாடுகள், நமக்கு நித்திய ஜீவனை ஏற்படுத்தி தந்த அவைகளை நினைத்திருக்கட்டும். கர்த்தர்.